எப்போதுமே ஒரே மாதிரி biryani செஞ்சு சாப்பிடாம நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ஆந்திரா ஸ்டைல் பகாரா ரைஸ், ஒரு ஃப்ரைடு chicken கிரேவி ரெண்டுமே எப்படி செய்யலாங்கிறதான் பார்க்க போகிறோம். ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இன்றைக்கி செய்ய போகிற அந்த ஃப்ரைடு chicken கிரேவிக்கு நான் எடுத்துக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா 1.25 கிலோ அளவுக்கு chicken வாங்கியிருக்கிறாங்க. சிக்கனை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக நறுக்கி நல்லா கழுவிட்டு அதில் இருக்கிற தண்ணியை முழுசாக பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு வந்து மசாலாலாம் நம்ம அரைக்கணும். அதுக்கு முன்னாடி அரிசி அளவை பார்த்துடலாங்க. அரிசி வந்து நம்ம 1.25 கிலோ அளவுக்கு chicken எடுத்துருக்குறோம் இல்லையா, அதுக்கு கிட்டத்தட்ட நமக்கு அரை கிலோ அளவுக்கு அரிசி எடுத்தால் சரியாக இருக்கும். பாஸ்மதி அரிசியில் தான் ட்ரெடிஷ்னலாக செய்வாங்க. சப்போஸ் உங்கள்கிட்ட பாஸ்மதி ரைஸ் பிடிக்கல இல்லைங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து சீரக சம்பா அரிசியோ இல்லை வீட்டில் இருக்கிற புழுங்கல் அரிசியில் கூட செய்யலாம், நல்லாயிருக்கும். நீங்கள் அரை கிலோ அரிசியை மெஷரிங் கப்பில் அளந்தீங்கன்னா உங்களுக்கு 2.5 கப் அளவுக்கு இருக்கும். மெஷரிங் கப் இல்லைன்னா வீட்டில் இருக்கிற டம்ளரில் கூட அளந்துக்கோங்க, தண்ணி ஊற்றுறதுக்கு வசதியாக இருக்கும் அளவுகள். இப்போ நம்ம வந்து இதுக்கு மசாலா பொடி ரெடி பண்ணிக்க போகிறோம். அதுக்காக ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் 2 பட்டை, ஒரு 7லேருந்து 8 கிராம்பு சேர்த்துக்கலாம். 3 பச்சை ஏலக்காய், ஒரே ஒரு கருப்பு ஏலக்காய். இந்த ஏலக்காய் கட்டாயமாக சேர்க்கணுங்க, அப்போ தான் மணமாக இருக்கும். ரெண்டே ரெண்டு மராத்தி மொக்கு, கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கலாம். நட்சத்திரம் சோம்பு பெருசாக இருக்கிறதுனால 1 சேர்த்துருக்குறேன், சின்னதாக இருந்தால் 2 சேர்த்துக்கோங்க. மல்லி விதை 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ரெண்டே ரெண்டு பிரிஞ்சி, நல்லா பெரிய பிரிஞ்சி இலை இருக்கிறனால உடச்சி போட்டு சேர்த்துக்கோங்க, பொடியாகிறதுக்கு வசதியாக இருக்கும். கொஞ்சமாக வந்து ஜாவித்திரி சேர்த்துக்கோங்க. அதாவது ஒரு முழு ஜாவித்திரி சேர்த்துட்டு இதை பொடிச்சுக்கலாம். கொஞ்சம் கொர கொரப்பாக பொடிச்சுக்கோங்க, நைஸாக பொடிச்சிட வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த பஹாரா ரைஸுக்கும் இந்த மசாலா பொடி தான், அடுத்ததாக ஃப்ரைடு சிக்கனுக்கும் இந்த மசாலா பொடி தான். ஆனால் பஹாரா ரைஸுக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப வாசனையாக இருக்காது. அதனால் அரைச்ச பொடியிலேருந்து 1 டேபிள் ஸ்பூன் மட்டும் எடுத்து சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு நல்ல வாசனையாக வேணும் அப்படின்னா ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் மசாலா நம்ம ஃப்ரைடு சிக்கனுக்கு சேர்க்கணும், அதை போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ இதுலேயே ஒரு 7லேருந்து 8 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக 1 டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கிறேன். கசகசா கிடைக்காத இடத்துல இருக்கிறீங்க அப்படின்னா இன்னொரு ஒரு 2 முழு முந்திரி பருப்பு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக காரத்துக்கு தகுந்த மாதிரி தனி மிளகாய் தூள் நான் வந்து ஒரு 1.25 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இதெல்லாம் நம்ம இதில் பச்சை மிளகாவும் சேர்க்க போகிறோம், இதில் மிளகும் சேர்த்துருக்குறோம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக, அதாவது 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் கசூரி மேத்தி போட்டுட்டு இதை நல்லா பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது.
இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த ஃப்ரைடு chicken கிரேவி பண்ணுறதுக்கு தேவையான மசாலா பொடி ரெடி ஆயிடுச்சு. இது மட்டும்தாங்க சேர்க்க போகிறோம், வேறு எந்த மசாலாவும் இதுக்கு சேர்க்க போகிறது கிடையாது. வீட்டிலே ஃப்ரெஷ்ஷாக அரைக்கிறப்ப நல்ல வாசனையாகவும் உங்களுக்கு இருக்கும். இப்போ பகாரா ரைஸுக்கு மசாலா பொடி, சிக்கனுக்கும் மசாலா பொடி ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா முதல்ல பகாரா ரைஸ் தான் செய்ய போகிறோம். அதுக்காக அரிசியை நம்ம ஊற வச்சுக்கலாம். அதை ஒரு 2-3 தடவை நல்லா களைஞ்சிட்டு தண்ணி ஊற்றி ஒரு குறைஞ்சது ஒரு 25 நிமிஷம் நல்லா ஊறணும். இதை ஊற வைக்கிற ஆரம்பித்த உடனேயே நம்ம வந்து அங்கே பாத்திரத்தை வச்சு வதக்கணும் அப்படின்னா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ இது வந்து தம் கட்டி தான் செய்ய போகிறோம். அதுக்காக நல்ல ஒரு அடிகனமான பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்குறேன். அடுத்ததாக ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், எந்த எண்ணெய் வேணால் நீங்கள் சேர்த்துக்கோங்க, உங்கள் விருப்பம்தான். இப்போ இந்த பகாரா ரைஸுக்கு கொஞ்சமாக மசாலா தாளிச்சுக்கலாம். ஒரு பிரிஞ்சி, சின்ன பீஸாக ஒரு பட்டை, 2 கிராம்பு, ரெண்டே ரெண்டு ஏலக்காய், அடுத்ததாக ஒரு பாதி ஜாவத்திரியும், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஷாஹி ஜீரான்னு சொல்லுவாங்க. அதாவது கருப்பாக இருக்குங்க சீரகம், அது போடுறப்ப நல்ல வாசனையாக இருக்கும். ஷாஹி ஜீரா கிடைக்கலன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இதெல்லாம் பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு மீடியம் சைஸில் இருக்கிற பெரிய வெங்காயம் 3 வெங்காயம் சேர்த்துருக்குறேன். நல்லா பெருசாக இருந்தால் 2 வெங்காயம் நீளமாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ போட்டிருக்கிற வெங்காயம் கண்ணாடி மாதிரி நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா இதில் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்க போகிறோம். நான் வந்து ஒரு 5 பச்சை மிளகாயை இந்த மாதிரி நறுக்கி சேர்த்துருக்குறேங்க. நம்ம பொடியிலையும் கொஞ்சமாக மிளகு சேர்த்துருக்குறோம். ஸோ காரம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடாது இந்த ரைஸுக்கு. இப்போ இந்த பச்சை மிளகா போட்டு வதக்கிக்கிட்டு இருக்கப்பே இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு புதினாவும் 1/4 கப் அளவுக்கு பொடியாக நறுக்கின மல்லியும் சேர்த்துருக்குறேன். இது போடுற வீடியோ ஸ்கிப் ஆகிடுச்சுங்க. இதுக்கு வந்து ரொம்ப அதிகமாக மல்லியும் புதினாவும் சேர்க்கக்கூடாது, biryani மாதிரி கொஞ்சமாக சேர்த்தா போதும். இப்போ போட்டிருக்கிற சாமான்கள் எல்லாமே வதங்கி இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இதில் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்க போகிறோம். அதோட அளவு 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ போட்டிருக்கிற இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா வதங்கி லைட்டாக கோல்டன் கலரில் ஆயிருக்கு பார்த்தீங்களா வெங்காயம். இந்த சமயம் வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம தக்காளி பழம் சேர்த்துக்க போகிறோம். தக்காளியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிகமாக சேர்க்கக்கூடாது. பெருசாக இருந்தால் பாதி தக்காளி சேர்த்துக்கோங்க, சின்னதாக இருந்தது அப்படின்னா ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த மசாலா பொடியும் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி, காஞ்ச வெந்தயக்கீரையை நல்லா பொடிச்சிட்டு உதுத்து போட்டுக்கோங்க. இப்போ போட்டு கொஞ்ச நேரம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது வதங்கிக்கிட்டே இருக்கிறப்பே பார்த்தீங்கன்னா தயிர் சேர்த்துக்க போகிறோம். தயிர் வந்து நல்லா கெட்டியான தயிராக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தயிர் ரொம்ப புளிக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ இதையும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ தக்காளி தயிர் போட்டு வதங்கிக்கிட்டு இருக்கப்பே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்க போகிறோம். முதல்ல ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துருக்கிறேன். டேபிள் சால்ட் அப்படின்னா அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
இப்போ இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்க போகிறோம். நம்ம வந்து 2.5 கப் அளவுக்கு அரிசி எடுத்துருக்குறோம் இல்லையா, அதுக்கு 2 பங்கு அளவுக்கு தண்ணி, அதாவது 5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறேன். கட்டாயமாக அரிசின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் ஊறி இருக்கணும். இதே அளவு தண்ணி தான் உங்களுக்கு சீரக சம்பா அரிசிக்கும். ஆனால் ரொம்ப நேரம் ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. வீட்டு சாப்பாட்டு அரிசினா நீங்கள் எவ்வளோ தண்ணி ஊற்றிக்குவீங்களோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா கலந்துட்டு இந்த தண்ணியை டேஸ்ட் பண்ணிங்கன்னா ஒரு கல் உப்பு கூட இருக்கணும். அப்போ தான் சாதம் வெந்ததுக்கு அப்புறமா கரெக்டாக இருக்கும். இப்போ எனக்கு கொஞ்சம் குறவாக இருக்குங்கிறதுனால இன்னொரு ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். மொத்தமாக 1 டேபிள் ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துருக்கிறேன். டேபிள் சால்ட்டுனா 1.5 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ அதையெல்லாம் சேர்த்து நல்லா இந்த மாதிரி தலை தலன்னு கொதிச்சதுக்கு அப்புறமா அடுப்பு தீயை மீடியமாக வச்சுட்டு ஊற வச்ச அரிசியை சேர்த்துக்கோங்க. முக்கியமாக அரிசி போடுறப்ப எக்ஸ்ட்ரா தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ அரிசியெல்லாம் போட்டதுக்கு பிறகு கொஞ்சம் மெதுவாக வந்து கலந்து கொடுங்க. ரொம்ப வேகமாக இருந்தால் அரிசி ஊறினதுக்கு அதிகமாக உடைய ஆரம்பிச்சிடும். இதை கலந்து விட்டுட்டு இதுக்கு மேலாக்கில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய்யை இந்த மாதிரி போட்டுக்கோங்க. நல்லா நம்ம வெந்து வரப்போ மேலே கொஞ்சம் ஷைனிங்காக இருக்கும். அதுக்காக தான் ரொம்ப கலந்து விட்டுற வேண்டாம். மேலாக்கில் இந்த மாதிரி தடவி விட்டால் போதும். இப்போ நம்ம தம் கட்டிக்க போகிறோங்க. தம் போடுறதுக்கு மேலே ஒரு ஃபாயில் கவரோ இல்லை நீங்கள் வந்து நல்லா டைட்டான கிளாத் வச்சுருந்தீங்கன்னா டைட்டாக கட்டிட்டு மேலே ஒரு மூடியும் அந்த காற்று வெளியாத போகாத மாதிரி டைட்டாக வச்சுட்டு மேலே ஒரு வெயிட் வச்சுருங்க. வெயிட் வச்சுட்டு இதை நீங்கள் தோசைக்கல் மேலே கூட வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா அடுப்பில் சிம்லேயே 35 நிமிஷம் வச்சுருங்க. தம்மில் நமக்கு ரெடி ஆகிடும். இது தம் ஆகிட்டு இருக்க சமயத்துக்குள்ளே நம்ம இங்கே ஃப்ரைடு chicken கிரேவியும் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக ஒரு சட்டியில் 1.5 டேபிள் ஸ்பூன்லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா நம்ம தாளிக்கு எதுவும் சேர்க்க வேண்டாம். வெங்காயம் மட்டும் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம், நல்ல பெரிய சைஸில் இருக்கிறது ஒரு வெங்காயம் சேர்த்துருக்கேன். சின்னதாக இருந்தால் 2 வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இந்த மசாலாவுக்கு தேவையான ஒரு பாதி அளவு உப்பு மட்டும் இப்போ சேர்த்து போட்டு வதக்கிக்கலாம். முதல்ல 1 டீஸ்பூன் போட்டு வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வந்து கண்ணாடி மாதிரி வதங்கி வந்துருச்சு இல்லையா? இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா இதில் கொஞ்சமாக புதினா இலைகள், அதே மாதிரி கொஞ்சமாக மல்லித்தழை, அதிகமாக சேர்க்க வேண்டாம். கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3லேருந்து 4 பச்சை மிளகாவும் நறுக்கி போட்டு சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள், பச்சை மிளகாய் நீங்கள் போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டு நல்லா வதங்கி லைட்டாக செவந்து வந்திருக்குது. இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா இதில் இஞ்சி பூண்டு விழுது 1.5 டீஸ்பூன் சேர்த்துக்கணும். நான் வந்து 1 டீஸ்பூன் நல்லா நறக்க நறக்க எடுத்துருக்குறேங்க. இதையும் போட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கி செவந்து இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா இதில் தக்காளி ஆப்ஷனல் தாங்க. நான் வந்து ஒரு பாதி தக்காளி அரிசி நம்ம வேகிறப்ப போட்டிருந்தேனே அதுக்கும் பாதி தக்காளி இதுவும் போட்டு வதக்கிக்கிறேன். இப்போ தக்காளி போட்டு நல்லா குழஞ்சி வதங்கி இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா இதில் நம்ம கழுவி வச்சிருக்கிற சிக்கனை சேர்த்துக்கலாங்க.
சிக்கனை சேர்த்ததுக்கப்புறமா தண்ணிலாம் எக்ஸ்ட்ரா எதுவும் ஊற்ற வேண்டாம். இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கி லைட்டாக வெளிர் நிறமாகிற அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் இந்த எண்ணெயிலே நல்லா பரட்டி பரட்டி வேக வச்சிங்கன்னா நல்லா நிறம் மாறி இந்த அளவுக்கு வெளிராக வந்திருக்கணும். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா அரைச்சி வச்சுருந்த மசாலா பொடி எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. தண்ணியெலாம் இப்போதைக்கு எதுவுமே ஊற்றாதீங்க. மசாலா பொடி சேர்த்து நல்லா பரட்டி விட்டுக்கலாம். அடுப்பு தீயை கொஞ்சம் மீடியமாக வச்சு பரட்டி விடுங்க. இப்போ இந்த அளவுக்கு பரட்டி வதங்கி வந்ததுக்கு அப்புறமா தேவையான அளவு மிச்ச பாதி உப்பு 1 டீஸ்பூன், மொத்தமாக 2 டீஸ்பூன் உப்பு போட்டு பரட்டி விட்டுக்கலாம். இப்போ நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா இதை வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி அரை கப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. இது ரொம்ப குழம்பு மாதிரி நம்ம செய்ய போட கிடையாது, ட்ரையாக தான் சேர்க்க போகிறோம். சிக்கன்லேருந்துமே நமக்கு தண்ணி வரும், அதனால் அரை கப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டு மூடி வச்சு வேக விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 நிமிஷம் ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வேக வச்சுருந்தேன். அந்த சிக்கன்லேருந்தும் தண்ணி விட்டு நல்ல கிரேவி டைப்புக்கு இந்த மாதிரி வந்திருக்கும். இதுக்கு மேலே நீங்கள் மூடி வச்சு வேக வேண்டாம். இப்போ chicken வந்து ஒரு முக்கால்வாசி வெந்துருச்சு. இப்போ திறந்தே வச்சு மிச்ச கால்வாசி இன்னும் கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகிற அளவுக்கு வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு கிரேவி கெட்டியாயிடுச்சு. இப்போ இதில் பொடியாக நறுக்கின கொத்தமல்லி புதினா இலைகள் தாராளமாக சேர்த்து பரட்டி விட்டுருங்க. இப்போ உங்களுக்கு பார்க்குறப்ப லைட்டாக கிரேவி டைப்பில் இருக்கு இல்லையா, இன்னும் ஆற ஆற உங்களுக்கு வறுவல் மாதிரி வந்துடும். இதுக்கு கொஞ்சம் ட்ரையாக சுக்கா மாதிரி செய்வாங்க. பட் நான் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரியே ஆஃப் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சுக்காவாக கூட பண்ணிக்கலாம், அந்த மாதிரி சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இப்போ இதையெல்லாம் ரெடி பண்ணிட்டு வரதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 30லேருந்து 35 நிமிஷம் ஆயிடுச்சு. இங்கே தம்மும் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். மேலாக்கில் ஒரு அரை டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், ஃப்ரெஷ்ஷாக போடுறப்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஷார்ப்பான கரண்டியை வச்சு ஓரம் போல் லைட்டாக எடுத்து விடுங்க, சாதம் உடையாமல். நல்லா உதிரி உதிரியாக பொல பொலன்னு நமக்கு பகாரா ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இது கிட்டத்தட்ட நமக்கு குஸ்கா மாதிரி தாங்க இருக்கும். அந்த கசூரி மேத்திரிக்கு போலாம் போட்டிருக்கிறதுனால ஃப்ளேவர் கொஞ்சம் உங்களுக்கு வேற மாதிரி இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டி பசங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு மைல்டாக இருக்குங்க உங்களுக்கு. நம்மளோட பகாரா ரைஸும் ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக தேவையான அளவு ஃப்ரெஷ்ஷாக புதினா கொத்தமல்லி இலைகள் சேர்த்து கலந்து விட்டுருங்க. இதை நீங்கள் தனித்தனியாகவும் சர்வ் பண்ணிக்கலாம். இப்போல்லாம் ஹோட்டலில் எப்படி சர்வ் பண்ணுறாங்கிறத உங்களுக்கு காட்டிடுறேன். ஒரு பாத்திரத்தில் chicken உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு மேலே தேவையான அளவு சாதத்தை வச்சுக்கலாம். கொஞ்சம் நல்லா டைட் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த பிளேட்டில் சர்வ் பண்ண போகிறீங்களோ அதில் வந்து கொஞ்சம் மெதுவாக இந்த மாதிரி திருப்பி விட்டுருங்க. திருப்பி எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சர்விங் மெத்தட் நம்ம வந்து biryani ஒரே மாதிரி சாப்பிடாம இந்த மாதிரி பசங்க வீட்டில் லீவில் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. சைட் டிஷ்ஷாக ஒரே ஒரு தயிர் பச்சடி மட்டும் வச்சா போதும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த பகாரா ரைஸும் ஃப்ரைடு chicken கிரேவியும் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.